News sixteen செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் ஆளும் கட்சிக்கு டப் கொடுக்கும் வகையில் ஐந்து லட்சம் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கிய அதிமுக கவுன்சிலரின் செயல் அப்பகுதி மக்களிடையே பாராட்டை பெற்று வருகிறது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழை கடலூர் மாவட்டத்தை புரட்டி போட்டது என்று சொல்லலாம். இந்நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்து மூன்று வார்டுகளில் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் மழை வெள்ளநீர் சூழ்ந்து மக்கள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். இத்தகவல் அறிந்த அதிமுக நகர கழக துணைச் செயலாளரும் நகரமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கவுன்சிலர் மோகன் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களை நேரில் சந்தித்து இடுப்பு அளவு வெள்ள நீரில் சென்று மக்களுக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட ஐந்து லட்சம் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை வெள்ள நிவாரணமாக வழங்கினார். அப்போது அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கி வருவதாக கவுன்சிலர் மோகன் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஆளும் கட்சியினர் நிவாரணப் பொருட்களை கூட ஆள் பார்த்து வழங்கி வருவதாகவும் அதிகாரிகள் யாரும் இதுவரை நேரில் வந்து எங்களை பார்க்கவில்லை என பொதுமக்கள் வேதனை அளிப்பதாக பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் மழை நீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் பல இடங்களில் சேரும் சகதியுமாக உள்ளதால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக கவுன்சிலர் மோகன் குற்றம் சாட்டினார். எனவே அதிகாரிகள் உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு மழை நீரை வெளியேற்றி ப்ளீச்சிங் பவுடர் உள்ளிட்ட கிருமி நாசிகளை தெளித்து நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் மக்களை பாதுகாக்க துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்தை கவுன்சிலர் மோகன் வலியுறுத்தியுள்ளார்.
மாண்புமிகு மரியாதைக்குரிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கழகத்தின் பொதுச் செயலாளருமான அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கு இணங்க கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் கூறிய முன்னாள் தொழில்துறை அமைச்சருமான எம்சிஎஸ் சம்பத்தண்ணன் அவர்களின் ஆலோசனை பிரகாரம் பெஞ்சன் புயல் பாதிக்கப்பட்ட பண்ருட்டி முப்பத்தி மூணு வார்டுகளில் உள்பட்ட அனைத்து பகுதிகளிலும் வீடு வீடாக சென்று பொதுமக்கள் அனைவருக்கும் அத்தியாவசிய பொருட்களான காய்கறிகள், அரிசிகள் வீடு வீடாக என்று கொண்டு செல்லக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை இதை தொடர்ந்து இருபத்தி ரெண்டாவது வார்டு, இருபத்தி நாலாவது வார்டு எங்கெங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாதிக்கப்பட்ட இடத்த அனைத்தும் நேரில் ஆய்வு செய்து நிவாரணப் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அவங்க கூறியது என்னென்னா, ஆளுங்கட்சியை சார்ந்த மந்திரிங்களோ எம்எல்ஏங்களோ நகராட்சி சேர்மனோ ஆணையரோ யாரும் அதிகாரிகளோ யாரும் வந்து இந்த பக்கம் எங்களை வந்து பார்க்கல.
மழை வெள்ளத்தில் நாங்கள் அஞ்சு ஆறு நாளாக பாதிச்சுப்பட்டு பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம், அதனால் யாருமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குற்றச்சாட்டாகவும் வீடு வீடாக காய்கறி அரிசினா நீங்கள் தான் வந்து கொடுத்துருக்கிறீங்க. எடப்பாடியார் அண்ணன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. மாவட்ட செயலாளர் எம்சிஎஸ் சம்பத் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறாங்க. அதே சமயத்தில் எவ்வளோ பாதிக்கப்பட்ட அனை அனைத்து மக்களுக்கும் இந்த விடியா திமுக ஆட்சி நகர்மன்ற தலைவர்களோ ஆணையர்களோ இதை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட இடத்துல உடனே வந்து அதிகாரிகளை அனைத்தையும் ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று பண்ருட்டி நகர கழக அதிமுக சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம், வலியுறுத்தப்படுகிறோம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News sixteen சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.